கிளியராக தொடச்சேன். யாருமே கொஞ்சம் நேரம் லைவ் போட்டேன், யாருமே நிறைய பேர் வரவே இல்லை. அதான் வந்து பசங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்களா, சரி மறுபடியும் லைவ் போடுவோம் அப்படின்ட்டு வந்தாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லைவுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. யாருமே வரலையே. அதாவது வெளியிலலாம் இருக்கவே முடியல. எப்போதும் வெளியில தான் உட்காந்து லைவ் போடுவேன். அது வந்து யாரும் டிவி சவுண்டு கேட்காது, எதுவுமே கேட்காது. வெளியிலலாம் இருக்க முடியல, சரியான வெக்கையாக இருக்குது. சரி அதான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்தாச்சு. இந்த மாதிரி லைவே போட்டேன், யாருமே வரவே இல்லை. சரி கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு அப்புறம் ஃப்ரீயாக லைவில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல சரின்ட்டு அவங்க சாப்பாடு தோசை ஊற்றி கொடுத்துட்டு தக்காளி சட்னி வச்சு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்தாச்சு. சரி பார்ப்போம், அது எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணும்.
என்னாச்சு இன்னைக்கு? யாருக்கும் நோட்டிஃபிகேஷனே போகலையா? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஒரு ஆள் கூட வரலையே இன்னைக்கு. வெறுப்பாக இருக்குது லைவ் போட்டு போட்டு. ஹாய் சிஸ்டர் கதிர், வாங்க வாங்க. யாருமே இன்னைக்கு வரல, என்னன்னே தெரில. இவ்வளோ நேரம் சும்மாவே உட்காந்துருக்கேன். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்போதும் லைவ் போட்டு இவ்வளோ நேரத்தில் யாராவது வருவாங்க. இன்றைக்கி யாருமே வரல. கொஞ்சம் முன்னாடி லைவ் போட்டேன், அதுலேயும் ஒரு ஆள் கூட வரல. என்னன்னு தெரியல. நோட்டிஃபிகேஷனே யாருக்கும் போகலையா என்னன்னு தெரிலப்பா. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஒரு பல்லி நிற்கிது ஜன்னல் ஓரத்தில். அப்படியா சிஸ்டர்? நான் நலம், நீங்கள் நலமா சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கதவாட டிவி ஓடிக்கிட்டே இருக்குது, சவுண்டு கேட்குது. அதான் கொஞ்சம் நேரம் கட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் கதவை அடைச்சிட்டாங்க, அதனால சவுண்டு இல்லை. கதிர் என்னாச்சு, இருக்கீங்களா போயிட்டீங்களா? எல்லாம் பிஸியாக இருக்காங்க போல், அதான் லைவ். அதான் அதான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப பிஸியாக இருக்காங்க போல். இன்னைக்கு ரொம்ப இல்லை, யாருமே லைவ்ல இல்லைப்பா. லைவ் போடுறதே வெறுத்துரும் போல இருக்க இருக்க. சரி, முடிஞ்சால் பார்க்க வேண்டியதான், இல்லைன்னா இனிமேல் போடக்கூடாதுப்பா. என் டயத்தை வேஸ்ட் பண்ணி உட்காந்து பேசணும் கஷ்டப்பட்டு கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு தான் இந்த மாதிரி, இவ்வளோ நாளாக எப்படியாவது எனக்கு வந்துமே.
எல்லாருமே இருக்காங்க போல. நிறைய லைவ் ஓடுது சிஸ்டர். ஆமாம் ஆமாம், ஓகே. இந்த டைமிங்கில் அப்படி தான்ப்பா போகும். ஒரு பத்து மணிக்கு மேலே போட்டோம்னா ஓரளவுக்கு நிறைய பேர் அதிகமாக போட மாட்டாங்க லைவு. கதவாடை பத்து மணிக்கு மேலேனா கொஞ்சம் லைவ் வந்து போடலாம். நம்மளுக்கு பத்து மணி வரைக்கும்லாம் முழிச்சிருக்க முடியாதுப்பா. நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குறோம், அங்கங்கே வேலை பார்த்துட்டு வந்து பச காலைல எழுந்திரிச்சி வீட்டையும் பார்க்கணும், நிறைய வேலைகள் இருக்கும். அதனால் எட்டு ஒம்பது மணிக்கு ஆல்ரெடி என்றைக்கோ ஒரு தப்பி தவறி கொஞ்சம் ரொம்ப நேரம் முழிச்சிருந்தா தான் உண்டு. இல்லைன்னா சீக்கிரம் எல்லாருமே நாங்கள் படுத்துருவோம். ஆனால் இந்த டைமிங்கில் வந்து நிறைய பேர் எல்லாருமே இருப்பாங்க. இந்த டைமிங்கில் எல்லாருக்கும் இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அதனால நிறைய பேர் இப்போ தான் லைவ் போடுவாங்க. எல்லாமே இருக்கா? சரி பார்ப்போம். லைவில் மூணே பேர் தான் இருக்காங்க. போய் டிவி பார்க்கலையா? ஆ, இன்னைக்கு தான் தெரியுதா? ஒரு இதாக
எல்லாத்துக்கும்
கொஞ்சம் முன்னாடி ரொம்ப நேரம் முக்கால் மணி நேரம். இந்த டைமிங் லைவ் நல்லது நல்லது சிஸ்டர். ஆமாண்ணா ஆமாண்ணா, பத்து மணிக்கு மேலெல்லாம் போட்டால் லைவில் இப்போ கமாண்டு படிக்கிறதுக்கே முடியாதுண்ணா, அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அன்றைக்கி ஒரு நாள் லைவ் போட்டேன். அன்றைக்கி ஒரு வாட்டி சுற்றி பார்க்க போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி லேட்டாகிடுச்சா, சரி லைவ் போடுவோம் பத்து மணிக்கு. ஆனால் வியூவர்ஸ் நிறைய வந்தாங்க, பேடு கமாண்டும் நிறைய வந்துச்சு. அதனால் அந்த டைமிங் அப்படியே விட்டுட்டேன். என்றைக்கோ நம்ம முழிச்சிருந்தா அன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படியே. சரி இந்த டைமிங்கில் வந்து இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு, இதே டைமில் வந்து போடலாம். நேற்று வந்து என்னாச்சுன்னா, நேற்று சாயங்காலம் எனக்கு ஒரு வேலை இருந்தது, அதனால் வந்து சீக்கிரமாகவே லைவ் போட்டேன். ஆனால் ஒரு மணி நேரம் போட முடிஞ்சிச்சு நேற்று போட்டேன் லைவ். கம்பல்சரி ரெகுலராக ஒரு மணி நேரம் டைம் கணக்கு பண்ணி வச்சு போட்டாலே ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வாட்ச் அவர் வந்து எனக்கு கிடச்சிட்டுனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடுவேன். கதிர், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் பேச்சும் போட்டிருக்கீங்க. தெரியும் சிஸ்டர், அந்த லைஃபில் நானும் இருந்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். நேற்றும் பாருங்க, நான் அந்த அந்த எந்த டைமுன்னு இல்லை, சில இதுங்களுக்கு வந்து புரியாது கதிர். அது எந்த டைமுன்னு இல்லை, சிலதுங்க எல்லாமே அப்படி தான் இருக்குதுங்க. என்ன செய்ய, எல்லாருக்கும் தூக்கம் வந்துருச்சு.
நீ நைட்டு செல்லு
இப்படி லைவ்ல இருந்தால் எனக்கும் தூக்கம் வந்துருச்சு.
நீங்கள் மட்டும் செல்லு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐஃபோனில் அதுவும்
நாங்கள் அப்படியே முன்னாடி அந்த ரூமில் படுப்போம். ரூம் இருக்குது, அதை பெட்ரூமில் வந்து அங்கே தான் படுப்போம். ஆனால் வந்து அங்கே ரொம்ப வெக்க தாங்க முடியல. அதனால் இந்த ரூம்லேயே நாங்கள் நாலு பேர் இதில் படுப்போம். வேப்ப மரம் கொஞ்சம் கிட்டக்க இருக்கனால இது கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். நைட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதனால் இதே ரூமில் நாங்கள் படு எல்லாருமே படுத்துருவோம். மேலே வந்து மச்சியில் பார்த்தீங்கன்னா தென்னங்கீற்று எல்லாம் அள்ளி போட்டிருக்கோம் இந்த வெயிலுக்காண்டி. என்ன தூக்கம் வந்துட்டா வெறும் வண்டு பேர். நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் இன்னும் சாப்பிடல. நானும் இனிமேல் தான் சாப்பிடணும். பசங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்தேன். தோசை ஊற்றி தக்காளி சட்னி வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து காலைல வடித்த சாதம் இருக்குது, அதை வந்து சாப்பிடணும்.
காமன் பண்ணி
கமாண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதிர் மட்டும்தான் வந்திருக்காங்க. அவங்க மட்டும் தான் ஃபஸ்ட்லேருந்தே கமாண்ட் போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். கமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே கதிர் கமாண்ட் பண்ணுவாங்க. ஹாய் ஹாய். இப்போ தான் ஒரே ஒருத்தவங்க ஹாய் சொல்லியிருக்காங்க.
அதையும் டெலிட் பண்ண
அவங்களும் முன்னிலேருந்து இருக்காங்களா என்னன்னு தெரியல. பாலமுருகனா?
அதையும் டெலிட் பண்ண.
அது வார்த்தையே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அதான் கதிர் டெலீட் பண்ண, வேற ஒரு விஷயம் இல்லை. வண்டா வருது இந்த கரண்ட் வெளிச்சத்துக்கு. எங்கள் வீட்டில் லைட் எரியுதுல, வண்டா வந்து மேலே வந்து பொத்து பொத்துன்னு விழுகுது. என்ன பண்ணுறீங்க? உட்காந்துருக்கேன். யாருமே லைவ்ல வரல, அதான் கவலையாக உட்காந்துருக்கேன்.
முன்னாடி மலேசியாவிலேருந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இப்போ ஒரு ஆளும் வரல.
எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாலமுருகன்? சாப்பிட்டாச்சா?
என்னங்க?
பாலமுருகன் சகோ வணக்கம். ஓகே ஓகே வணக்கம் சொல்லியிருக்காங்க கதிர். இன்னைக்கு லைவ்ல தூக்கமே வந்துருச்சுப்பா. சரி எல்லாரும் ஒர்க்கை பாருங்கள், நான் நாளைக்கு வரேன். யாரும் என்னோடய சேனலை வந்து இது பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. இந்த லைவ் போடும்போது நம்மளோட சேனலை வந்து லிங்க் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யாரும் யூஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் எப்போதுமே கேலரில் போய் செக் பண்ணிட்டு வருவேன். இன்றைக்கி அதை செக் பண்ணலை. சரி அதான் என்னென்னு போய் பார்க்காமே நான் உள்ளே வந்துட்டேன் இன்னைக்கு. சரி ஓகே.
சரி ஓகே கதிர் கதிர் இருக்கீங்களா? ஓகே பாய்ப்பா. சுத்தமாக இன்றைக்கி இதாகிடுச்சு. நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். பண்ணலை பண்ணலை, நான் போய் படுக்கிறேன். இது இன்னும் பார்த்தா கவலையாக இருக்கும். நான் போய் என்னென்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு படுக்கிறேன். நாளைக்கு லைவில் வரேன்ப்பா. ஓகே, ரொம்ப thanks கதிர், லைக் பண்ணதுக்கு. இவ்வளோ நேரம் எனக்கு வந்து கமாண்ட் கொடுத்து எனக்கு இது பண்ணதுக்கு. ஓகே பாய், நாளைக்கு பார்ப்போம். ஒரு நாள் அப்படி இருக்கும், ஒரு நாள் அதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. Bye sister, bye bye Kathir. Okay எல்லாருக்குமே பாய்ப்பா. யாருமே இல்லை.